நான் வினு இந்தியா கர்டன் பேக்ஸு. நாங்கள் மாதிரி இந்த மாதிரி solidbuffer பண்ணுறோங்க கோயம்புத்தூருக்குள்ளே. யாருக்காவது இன்ஜினியரிங் ஐட்டம் பண்ணுறீங்க, குக்வேர்ஸ் பண்ணுறீங்க, கேஸ்ட் அயன் குக்வேர் பண்ணுறாங்க நிறைய பேர், பம்ப் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி ஹெவி டைப் பம்ப், இந்த மாதிரி பம்பெல்லாம் நாங்கள் 80 கிலோஸ் வரைக்கும் பண்ணுறோம். கீழே லெக் பார்த்தீங்கன்னா அடிப்படாத மாதிரி பண்ணித்தரோம். நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பம்போடைய மாடல்ஸு அவங்க ரெக்குவயர்மெண்ட் டைப்பில் நாங்கள் பண்ணுறோம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸையும் நாங்கள் பண்ணித்தரோம். ரேட்டு காம்படிட்டிவ் ரேட்டாகவும் அவங்களுக்கு எந்த மாதிரி சாட்டிஸ்ஃபைடு ஆகுதோ அந்த அளவுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரீம்லி பண்ணி கொடுக்குறோம் கோயம்புத்தூருக்குள்ளே. இது வந்து நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குஜராத் வரைக்கும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி தந்துட்டுருக்குறோம் பார்சல் சர்வீஸில். வால்யூம் கம்மியாக வாங்குறவங்களுக்கு இ காமர்ஸ் மெயினாக கிளாஸு, ஸ்டாச்சூஸ், கல்ச்சர்ஸு அதுக்கேற்ற மாதிரி டிசைனும் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். எல்லாமே நாங்கள் ப்ரீ ஆர்டரிங்கில் பண்ணி தரோம். யாருக்காவது இந்த மாதிரி ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்னா வாங்கலாம். பெரிய ஐட்டம் இல்லாமல்னா கூட இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் வேணுங்க, சின்ன அளவாக தான் எங்களுக்கு வேணும், நாங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் போட்டு நாங்கள் பார்க்கணும், எங்கள் ப்ராடக்ட் இ காமர்ஸில் அடிப்படாமல் போயிருக்கு, அந்த மாதிரி நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோங்க. நிறைய டைப் ஆஃப் வேரியஸ் சைஸஸ் இருக்குது. எல்லாமே எங்ககிட்ட எப்போவுமே ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். ரவுண்டு, திக்னஸ்ஸு, கம்மியான திக்னஸ் வேணுங்களா, எல்லா கலரும் எல்லா டைப் ஆஃப் இதுவும் நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கு எதை வேணும்னா கூட கான்டாக்ட் பண்ணுங்கள் எங்களை. எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு தரோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து பம்ப் இண்டஸ்ட்ரி ரொம்ப இதுங்க. அந்த பம்புக்கான ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனாக ஆக்சுவலாக சஸ்டைனபிள் வேல நாங்கள் பண்ணுறோம். அவங்க ஸ்பாஞ்சு தெர்மோகோல் வச்சு அவங்க நிறைய பேர் டேமேஜ் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் இது வைக்கிற மாதிரி கோயம்புத்தூரில் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ V6ங்க பம்பு. அந்த பம்புக்கான மாடல் இது. இது இந்த மாதிரி போட்டிங்கன்னா கீழே வந்து போயிருங்க. போயிடுச்சு மேலே பம்பை போட்டு திரும்பி இதே மாதிரி மேலே வச்சு லாக் பண்ணி பண்ணுறாங்க. நல்லா போகுதுங்க கோயம்புத்தூருக்குள்ளே. அப்புறம் இது V4ங்க. இந்த மாதிரி பம்பும் நாங்கள் பண்ணுறோங்க. இது மாதிரி உள்ளே வச்சு இது போட்டோம்னா அது போய் கீழே இருந்துக்குங்க. அதுக்கு மேலே பம்பை போட்டு அதுக்கு மேலே இது போட்டு பண்ணுறதும் இருக்குங்க. இந்த யாருக்காவது கோயம்புத்தூரில் பம்ப் இண்டஸ்ட்ரி ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சுன்னா நாங்கள் கோயம்புத்தூரில் டெலிவரியும் கொடுக்குறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்களை என்கொயரி பண்ணலாம்.